ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா முருகனின் அருள் பெற்ற 7 ராசிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த பூமியில் மனிதனாக பிறந்த யார் வேண்டும்னு சொன்னாலும் முருகனை வந்து பக்தியோடு நம்பிக்கையோடு வந்து வழிபாடு செய்யலாம். உள்ள முருக நம்பிக்கையோடு முருகா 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 என்று நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரியும் சக்தி வந்து கலியுகத்து கடவுள் முருகப்பெருமானுக்கு தான் இருக்கிறது. இருந்தாலும் ஜோதிட ரீதியாக ஒரு சில ராசிகளுக்கு வந்து பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா முருகனின் அருள் வந்து கூடுதலாக இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த குறிப்பிட்ட 7 ராசிகள் என்னென்ன, நீங்கள் வந்து பங்குனி உத்திரத்திற்கு வந்து எப்படி விரதத்தை வந்து மேற்கொள்ளணும் என்பதை பற்றியும் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. இந்த வழிபாட்டை இந்த குறிப்பிட்ட 7 ராசிகள் மட்டும்தான் செய்ய வேண்டுமா, மற்ற முருகன் பக்தர்கள் செய்யக்கூடாதா என்று கேட்டால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே இந்த வழிபாட்டை செய்யலாம். இருந்தாலும் தவறாமல் கட்டாயம் செய்ய வேண்டிய 7 ராசிகள் இருக்கிறார்கள். அவர்கள் செய்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீரா துன்பங்கள் வந்து உடனடியாக விலகும். வாழ்க்கையில் அவர்கள் மேலும் மேலும் முன்னேறி செல்ல முருகன் அவனுடைய வந்து கரங்களை கொடுத்து அதிவிரைவாக வந்து மேலே தூக்கி விடுவார்னு தான் சொல்லணும். சரி, முருகனின் அம்சத்தில் பிறந்த அந்த ராசிகள் 7 ராசிகள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விசாகம், கிருத்திகை, பூரம், உத்ராடம் இந்த 4 நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தாங்க ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி. மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் அப்படின்ற இந்த ராசியில் நீங்கள் பிறந்திருந்தால் வந்து நீங்களும் வந்து மிக மிக அதிர்ஷ்டசாலி. மேலே சொன்ன நட்சத்திரத்தை வந்து நீங்கள் கொண்டிருந்தாலும் சரி, மேலே சொன்ன ராசியை வந்து நீங்கள் கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் மாதம் தோறும் வரக்கூடிய சஷ்டி, விசாகம், கிருத்திகை இந்த நாட்களில் வந்து நீங்கள் தொடர்ந்து முருகரை வழிபாடு செய்து வந்தீங்கன்னாலே உங்களுடைய வாழ்க்கையில வந்து அபரிவிதமான வெற்றி இருக்கும். சரி, இப்போது பங்குனி உத்திரம் வரப்போகிறது. இந்த பண்டிகை வழிபாட்டை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னு சொன்னால், இன்று முதல் அசைவம் சாப்பிடாமல் மனதில் வந்து அடுத்தவர்களுக்கும் தீங்கு நினைக்காமல் மனது முழுவதும் அந்த முருகனை வந்து நிலை நிறுத்தி தினமும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலை வேளையில எழுந்து சுத்தமாக குளித்துட்டு பூஜை அறையில வந்து விளக்கு ஏற்றி நீங்கள் ஓம் சரவண பவ என்ற முருகனின் மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 6 முறை சொல்லி முருகரை வந்து நீங்கள் வணங்கி உங்களுடைய கோரிக்கையை வந்து வையுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணியில் 1 ரூபாய் நாணயத்தை முடிந்து முருகன் பாதத்தில் வைத்து விடுங்கள். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கோரிக்கையை முருகனிடம் சொல்லிட்டு வரும் 3 நாட்களும் வந்து முருகனை நினைத்து மிக மிக எளிமையாக வந்து விரதத்தை மேற்கொள்ளலாம். பங்குனி உத்திரத்தன்று வந்து இந்த காணிக்கையை வந்து கொண்டு போய் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் உண்டியலில் வந்து செலுத்தி விட்டாலே உங்களுடைய துன்பங்கள் அந்த நாளோடு தொலைந்து போகும்னு சொல்லலாம். சக்தி வாய்ந்த வழிபாடு தான். மிக மிக எளிமையான வழிபாடு. அனைவரும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். எதை நினைத்து ஒரு ரூபாய் முடிந்து வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் வந்து நிச்சயம் 3 நாட்களில் வந்து நிறைவேறும், அதிசயம் நடக்கும். மேலே சொன்ன அதாவது நட்சத்திரக்காரர்களும் மேலே சொன்ன ராசிகளை கொண்டவர்களும் கட்டாயம் இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்வது உங்கள் வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முருகனை வணங்குவோம், வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு பயமுமே இல்லாமல் பயணிப்போம் என்ற இந்த தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.